உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு சுமார் 60 வருஷத்துக்கு பழமையான ஒரு வீடுங்க. உங்களுக்கு இது மயிலாடுதுறை கமர்ஷியல் பிளேஸில் இருக்குது. 26 அடி அகலம், 250 அடி நீளம், சுமார் 6500 சதுரடி கொண்டது இடம். இடம் மட்டும் 6500 சதுரடி கொண்டது. நீங்கள் பார்க்குற மாதிரி இது வந்து பழமையான ஒரு வீடு. இந்த வீடு முக்கியமான டவுன் பகுதியில் இருக்குது. முக்கியமான டவுன் பகுதியில் இருக்குது. இந்த வீடை பாருங்கள். நல்ல ஒரு ஃபேமிலி இருக்கிற ஒரு வீடு, பழமையான வீடு. மயிலாடுதுறையின் கமர்ஷியல் பிளேஸில் இருக்கிற இந்த வீடு 26 அடி அகலம், 250 அடி நீட்டு. ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், ஒரு ஷாப்பிங் மால் கட்டலாம், ஒரு ஷோரூம் வச்சுக்கலாம். மிக முக்கியமான இடத்துல இருக்குது.
அதில் லோட் பண்ணிக்கிறாரு.
இதன் பக்கத்துலலாம் பெரிய பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க. சூப்பர் மார்க்கெட் இருக்குது,
யூடியூப்பில் அவர் போட்டுக்கிறாரு.
பெரிய பெரிய ஹோட்டல்லாம் இருக்குது. இந்த இடம், இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு. இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு இருக்குங்க. வீட்டுக்கு இடத்துக்கு சேர்த்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் 10,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தரமான பொருளோட கட்டப்பட்ட வீடு தான். இருந்தாலும் 50 வருஷம் ஆச்சு, 50 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய பேர் பழைய பிராமின் வீடு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பிராமின் வீடு பழசாக இருந்தாலும் பரவாயில்ல, மாடிஃபை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க. அதுக்கு ஏற்றமான இடங்க. சிட்டி டவுன் உள்ளார இருக்குது. பாதாள சாக்கடை, கொள்ளிடம் தண்ணி சிட்டி உள்ளார இருக்குது. பக்கத்தில் நிறைய ஷாப்பிங் மால் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது, நிறைய காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்குங்க. காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கும் ஏற்ற இடம் இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number 9488925357. Thank you.